வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் ஆறாம் தேதி, தேய்பிறை பஞ்சமி திதி, கார்த்திகை விரதம். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை மூணே கால் முதல் நாலே கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, ஒன்னரை முதல் இரண்டரை வரை. ராகு காலம் நாலரை முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னெண்டு முதல் ஒன்னரை வரை. குளிகை மூன்று முதல் நாலரை வரை. சித்தயோகம் பின் அமிர்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் பரணி காலை ஏழு மணி வரை, பின்னர் கார்த்திகை. கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ஹஸ்தம். செய்யக்கூடியவை சடங்குகள், சொத்துக்களை விற்றல், சலூனுக்கு செல்லுதல், கடன் வசூலித்தல், வழக்கு விவாதங்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ஆலோசனை கேட்டல், பயணங்கள், ஷாப்பிங், மருத்துவ ஆலோசனை, நேர்காணல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் உக்கம், ரிஷபம் திடம், மிதுனம் பகை, கடகம் ஜெயம், சிம்மம் வரவு, கன்னி மறதி, துலாம் விவேகம், விருச்சிகம் வீம்பு, தனுசு சுபம், மகரம் ஆதரவு, கும்பம் சினம், மீனம் பாசம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.